இன்றைக்கு காலை பொழுதில் சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் கண்டு பயந்திருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து, நம்பர் 2, மகிழ்ச்சியை இழந்திருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமேன், பெரிய காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பாருங்கள். அல்லேலூயா. மறுபடியும் சொல்லுகிறேன், வாழ்க்கையை குறித்து சூழ்நிலைகளை குறித்து பயந்து கொண்டிருக்கின்றவர்கள் பலர். என்னமாய் முடியுமோ, எப்படி முடியுமோ, யார் உதவி செய்வார்களோ, இதை குறித்து நான் என்ன செய்ய வேண்டியது வருமோ என்ற பயம் ஏதாகிலும் காரியத்தில் உங்களுக்குள் இருக்குமானால், நம்ம நிறைய காரியங்களை குறித்து பயப்படுகிறோம். பொருளாதாரத்தை குறித்த பயம், நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை குறித்த பயம், நம்முடைய இயலாமையை குறித்த பயம். அதுதான் பெரிய பிரச்சனை நமக்கு. என்னால் அதை செய்ய முடியுமா? என்னால் இந்த இடத்துல நிற்க முடியுமா? நான் இந்த காரியத்தை செய்திருவனா? இந்த பயம். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படுகிறவர்கள் பெரிய காரியங்களை எதிர்பார்க்கணுமா? தேவன் பயப்படுகிற பிள்ளைகளுக்கு பயப்படும் காரியங்களில் ஏதோ பெரிய காரியங்களை தேவன் செய்ய போகிறார். அல்லேலூயா. எந்த காரியத்தை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியை இழந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. சில காரியங்களை நினைக்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனா சில காரியத்தை நினைச்சாலே இருக்கிறதும் காணாம போயிடும். நல்ல ஜாலியா இருப்பான். யாராகிலும் ஒரு காரியத்தை மனதில் நினைத்து விட்டால் அந்த குறிப்பிட்ட காரியத்தை நம்ம மனசுல நினைச்சாலே பக்கு பக்குன்ற அது வரைக்கும் இருந்த அந்த ஜாலி மூடு போயிடும், அது வரைக்கும் இருந்த தைரியம் போயிடும், அது வரைக்கும் இருந்த மகிழ்ச்சி போயிடும். எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்களா? கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். அல்லேலூயா. உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். சொல்லுங்க. சொன்னீங்களா? யாராவது சொல்லப்படாம சொல்லாம இருக்கிறீங்கன்னா அது பெரிய இழப்பு. சொல்லிருங்க. ஏன்னா சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்டிருக்கிற பொற்பழத்திற்கு சமானம்.
இந்த 4வது மாதத்தில் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், தேவனிடத்திலிருந்து பெரியவைகளை எதிர்பாருங்கள். ஆமா, நீங்க எதிர்பாருங்க, நீங்க எதிர்பாருங்க. நடக்குமா? நீ எதிர்பார். கர்த்தர் இதை சொல்லுகிறார் என்றால் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். நீ எதிர்பார். அல்லேலூயா. நம்முடைய தெய்வம் எதிர்பார்ப்புகளுக்கு பதில் செய்கிற கர்த்தர். உன்னுடைய எதிர்பார்ப்புக்கு பதில் செய்கிற கர்த்தர். நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் நமக்கு செய்கிற பெரிய காரியங்கள் பல. நேற்று காலை பொழுதுல கூட இதை சார்ந்த ஒரு சில காரியங்களை கர்த்தர் நம்மோடு பேசினார். 19ஆம் வசனம் ஒன்றை வாசித்து பாருங்கள், பார்க்கலாம்.
கர்த்தர் மறுமொழி கொடுத்து தமது ஜனத்தை நோக்கி, இதோ நான் உங்களை இனி புறஜாதிகளுக்குள்ளே நிந்தையாக வைக்காமல்.
கொடுத்து ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. இதுதான் பயப்படத்தக்க காரியம். இதுதான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இழக்க பண்ணின காரியம். இதுவரையிலும் வாழ்க்கையில என்ன, புற ஜாதிகளுக்குள்ளே எப்படி வைக்கப்பட்டிருந்திருக்கிறாங்க? நிந்தையாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் சொல்ல, பாத்தியா அவனை கோயிலு கோயிலு நடந்தான் பாத்தியா, நிந்தையாக வைக்கப்பட்டிருக்கிறார். ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஓடுனான் கண்டியா, நிந்தையாக வைக்கப்பட்டிருந்தவர்கள். அவன் குடும்பத்தை பாத்தியா, நிந்தையாக வைக்கப்பட்டிருந்தவர்கள். அவனால இவ்வளவு நாளாச்சு இப்படி ஒண்ணு செய்ய முடிஞ்சா, நிந்தையாக வைக்கப்பட்டிருந்தவர்கள். அப்போ யாரை பார்த்து இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார்? மற்றவர்கள் சொல்ல, மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் சொல்ல நிந்தையாக வைக்கப்பட்டிருந்த பிள்ளைகள் கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை பார், எதிர்பார், இனி பயப்படாதே என்று சொன்னார். அல்லேலூயா. ஒருமுறை கூட சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமென். 20ஆம் வசனத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார். 20ஆம் வசனம் முதல் வரி சொல்லுகிறது, வடதிசை சேனையை உங்களுக்கு தூரமாக விலக்கி. ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற இரண்டாவது காரியம், அவர் செய்யும் இரண்டாவது காரியம், வடதிசையின் சேனையை உன்னை விட்டு நான் என்ன செய்து விடுவேன்? விலக்கி விடுவேன்.
முதலாவது நிந்தையை நம்மை விட்டு விலக்கி விடுகிறார். ரெண்டு, வடதிசையின் சேனையை நம்மை விட்டு விலகி விடுகிறார். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு கணம் எனக்குள்ள வேதத்தை தியானிக்கும் பொழுது எனக்குள் ஏற்பட்ட ஒரு உணர்வு, கர்த்தர் சொல்லும் வடதிசை எது? இது ஒரு தேசத்தை குறித்து நான் பேசவில்லை, பேசினால் அது வரலாற்று சரித்திரம். இதை ஒரு அனுபவமாகவே சொல்லுகிறேன். வடதிசையின் சேனை. இதற்கு முன் நடந்த ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். எரேமியா 3ஆம் அதிகாரம், எரேமியா 3ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியத்தை படிங்க. விட்டு விலக்குகிற ஒன்றை அங்கே பார்க்க முடிகிறது. எரேமியா 3:12.
நீ போய் வட திசையை நோக்கி கூற வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், சீர்கெட்ட இஸ்ரவேலே.
Wait wait wait. வடதிசையை உன்னை விட்டு விலக்கி விடுவேன். இந்த இடத்துல இந்த வடதிசையில் என்ன இருக்கிறது? இஸ்ரவேல். இஸ்ரவேலுக்கு கர்த்தர் கொடுக்கிற பெயர் என்ன? சீர்கெட்ட இஸ்ரவேல், சீர்கேடு. ஆண்டவர் சொல்லுகிறார், வடதிசையின் சேனையை, வடதிசையின் செயல்படுகிற ஒன்றை உன்னை விட்டு நான் விலக்கி விடுவேன். உன் குடும்பத்தில் சீர்கேடான சில காரியங்கள் தலை உயர்த்தி நிற்கிறது, அதை உன்னை விட்டு நான் விலக்கி விடுவேன். என்னதுங்க? அதான் சொன்னேன், தேசத்தையோ மக்களையோ நான் சொல்லலை, அனுபவமாகவே சொல்ல விரும்புகிறேன். சீர்கேடு, மாற்ற முடியாத சில சுபாவங்கள், விட முடியாத சில சுபாவங்கள், ஒழுங்குபடுத்த முடியாத சில கேரக்டர்ஸ், சில மனிதர்களுடைய சீர்கேடான செயல்கள், தொடர்ந்து கொண்டிருக்கின்ற சீர்கேடான சில செயல்கள். ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், வட திசையின் சில கிரியைகளை உன்னை விட்டு விலக்குவேன். ஒன்று, பல வருஷமாய் உன்னை தொடர்ந்து வருகிற சில சீர்கேடான காரியங்கள் இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா. தேவன் செய்கிற ஒரு காரியம் இதுதான். இதை மட்டும் என் குடும்பத்தை விட்டு போகல, இது மட்டும் என்னை விட்டு போகல, இது மட்டும் என் சுபாவத்தை விட்டு போகல, இது மட்டும் என் புத்தியை விட்டு போகல, இதை மட்டும் என்னால செய்யாம இருக்க முடியலைங்கிற சில சீர்கேடுகள் சில சீர்கேடுகள் இயேசுவின் நாமத்தில். அதுதான் சில பிரச்சனைகளுக்கு காரணம், அதுதான் சில கலக்கத்திற்கு காரணம், அதுதான் சில சண்டைகளுக்கு காரணம், அதுதான் சில பிரிவினைகளுக்கு காரணம், அதுதான் சில அவமானங்களுக்கு காரணம். இயேசுவின் நாமத்திலே இந்த 4வது மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், அவனை பின்னிழுக்கிற உன் குடும்பத்தின் தரத்தை குறைத்துக் கொண்டிருக்கிற அந்த சீர்கேடான காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் உன்னை விட்டு விலகி போகிறது. இயேசுவின் நாமத்தில். உடரப துணி அந்தலாரி விக்கரப. அல்லேலூயா.